வெறும் இரண்டே வரிகள்ல பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய ரகசியத்தை அடக்கிட முடியுமா? இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு திருக்குறளை பத்தி தான் பார்க்க போறோம். விடுதலைக்கான ஒரு பழங்கால சாவியை திறக்க போறோம்னு கூட சொல்லலாம். வாங்க, இந்த ரெண்டு வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த ஆழமான ஞானத்தை நாம ஒன்னா சேர்ந்து அலசி பார்க்கலாம்.
இதோ அந்த குறள். முதல்ல எந்த விளக்கத்துக்கும் முன்னாடி இந்த வார்த்தைகளை மட்டும் ஒரு கணம் காது கொடுத்து கேளுங்க. இந்த ஓசையிலேயே ஒரு விதமான ஆழமும் ஒரு முக்கியத்துவமும் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
இங்கதான் முக்கியமான கேள்வி வருது. இந்த ரெண்டே வரிகள் நம்மள கட்டி போட்டிருக்கிற அந்த சுழற்சிகள்ல இருந்து விடுபடுறதுக்கான ஒரு பொதுவான ரகசியத்தை எப்படி தன்னுள்ள வச்சிருக்க முடியும்? இது வெறும் ஒரு பழைய செய்யுள் மட்டும் இல்ல, இது ஒரு புதிர். ஆனா இதுக்குள்ள நமக்கான ஒரு சக்தி வாய்ந்த பதில் காத்துக்கிட்டு இருக்கு.
சரி, இந்த குறள் சொல்ற தீர்வை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது எந்த பிரச்சனையை பத்தி பேசுதுங்கிறத முதல்ல நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். வாங்க, நம்ம செயல்களோட நிழலை பத்தி முதல்ல பார்ப்போம்.
குறளோட முதல் வரி மனுஷங்க சந்திக்கிற ஒரு அடிப்படையான சவாலை ரொம்ப அழகா விவரிக்குது. இருள் சேர் இருவினையும். இந்த வார்த்தைகள் தான் நாம எதிர்கொள்ற அந்த முக்கிய பிரச்சனையோட மையப்புள்ளினே சொல்லலாம்.
இதுல வர்ற இருள் அப்படிங்கிற வார்த்தை நம்ம நினைக்கிற மாதிரி வெளிச்சம் இல்லாத இருட்டை மட்டும் குறிக்கல. தத்துவ ரீதியா பாத்தீங்கன்னா நம்மளோட பார்வையையும் நம்மளோட முடிவெடுக்கிற திறனையும் மறைக்கிற அறியாமைங்கிற ஒரு இருட்டு. இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம்னு வள்ளுவர் சொல்றாரு.
அடுத்ததா இருவினை. இதுக்கு அர்த்தம் ரெண்டு வகையான செயல்கள். அதாவது அந்த அறியாமைங்கிற இருட்டிலிருந்து உருவாகிற நல்ல செயல்கள், தீய செயல்கள், இது ரெண்டையுமே இது குறிக்குது. இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கவனிங்க. அறியாமையிலிருந்து செய்யப்படுற கெட்ட காரியங்கள் மட்டும் இல்ல, நல்ல காரியங்கள் கூட நம்மள கட்டி போடும்னு இந்த குறள் சொல்லுது. அது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறீங்களா? இப்போ நம்ம ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு அதுக்காக அவங்க கிட்ட இருந்து நன்றி எதிர்பார்த்தா அந்த எதிர்பார்ப்பே ஒரு பந்தமா மாறிடுது இல்லையா? அதே மாதிரி தான் அறியாமையோட செய்யற நல்ல காரியங்கள் கூட இது மாதிரி எதிர்பார்ப்புகளையும் பற்றுக்களையும் உருவாக்கி நம்மள அந்த செயல்களோட சுழற்சியில சிக்க வச்சிடும். இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
சரி, பிரச்சனை இதுதான்னா இதுக்கு தீர்வு என்ன? குறளோட ரெண்டாவது வரி வெறும் ஒரு தீர்வை மட்டும் சொல்லல, அது நம்ம கவனத்தையே மொத்தமா வேற ஒரு திசைக்கு திருப்புது.
அந்த தீர்வு எங்க தொடங்குதுன்னா இறைவன் மேல கவனத்தை வைக்கிறதுல. இங்க இறைவன்னா அந்த அறியாமைங்கிற இருட்டுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உண்மையோட மற்றும் மெய்ஞானத்தோட ஒரு இறுதி வடிவம்னு சொல்லலாம்.
இங்கதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து வருது. பொருள் சேர் புகழ். இது ஏதோ சும்மா சடங்குக்காக செய்யறதோ இல்ல அர்த்தம் புரியாம புகழ்றதோ கிடையாது. இதை எப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு அழகான ஓவியத்தை பார்க்கும்போது மேலோட்டமா நல்லா இருக்குன்னு சொல்லாம அந்த ஓவியர் எதுக்காக வரைஞ்சாரு, அதுக்குள்ள என்ன ஆழமான கருத்து இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை ரசிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி அந்த மேலான உண்மைய முழுசா புரிஞ்சுக்கிட்டு உண்மையான அன்போடவும் ஈடுபாட்டோடவும் அதை போற்றுறதுதான் இந்த பொருள் சேர்ப்புகள்.
இந்த அர்த்தமுள்ள புகழில் யார் உண்மையிலேயே விருப்பம் கொண்டு மகிழ்கிறார்களோ அவங்க விடுதலைக்கான வழியை கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு குறள் சொல்லுது. சும்மா நம்புறது மட்டும் இல்ல, அதுல ஒன்றி போய் ஆனந்தப்படுறது தான் இங்க முக்கியம்.
இது எப்படி வேலை செய்யுது? அந்த அர்த்தமுள்ள புகழ் நம்மள கட்டி போட்டிருக்கிற அந்த சங்கிலியை எப்படி உடைக்குது? வாங்க, அதோட செயல்முறையை இப்ப நம்ம பார்க்கலாம்.
வாங்க, இத படிப்படியா புரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒருத்தர் இறைவனோட அந்த பொருள் சேர் புகழ்ல மனசார ஈடுபடுறாரு. ரெண்டாவதா அந்த மெய்ஞானத்தின் மேல கவனம் வைக்கும்போது அது ஒரு விளக்கு மாதிரியாகி அறியாமைங்கிற இருட்ட, அதாவது இருள விரட்டி அடிக்குது. கடைசியா அந்த அறியாம போனதுக்கு அப்புறம் அதை சார்ந்து உருவான அந்த ரெண்டு வினைகளுக்கும், அதாவது இரு வினைக்கும் பத்திக்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லாம போயிடுது. அதனால அது நம்மள வந்து சேர்றதே இல்லை.
இதோ இதுக்கான தெளிவான விளக்கம். கடவுளோட உண்மை புகழ விரும்பி அன்பு செலுத்துறவங்க கிட்ட அறியாமையால வர்ற அந்த ரெண்டு வினைகளும் வந்து சேராது. நாம இப்போ பார்த்த அந்த செயல்முறை இந்த ஒரு வரியில எவ்ளோ அழகா சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா?
அப்போ கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருஷம் பழமையான இந்த குறள்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு நிலையான பாடம் என்ன? இது இன்னைக்கும் நமக்கு எப்படி பொருந்தும்?
இந்த குறள் நமக்கு ஒரு ஆழமான உண்மையை கத்துக் கொடுக்குது. உண்மையான விடுதலைங்கிறது நல்லது கெட்டதுன்னு ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி வாழ்றதுல இல்ல. அதுக்கு பதிலா அது ரெண்டுமே எந்த அறியாமையிலிருந்து வருதோ அந்த அறியாமையே கடந்து போறதுல தான் இருக்கு. இந்த பகுப்பாய்வோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. இப்போ இருக்கிற அந்த உலகத்துல நம்ம கவனத்தை சிதறடிக்க ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. ஒரே இரைச்சலா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல உங்களோட கவனத்தை ஒருமுகப்படுத்தி உங்க அறியாமைய போக்கி உங்களுக்கு உண்மையான விடுதலைக்கு வழிகாட்டுற உங்களுடைய பொருள் சேர்ப்புகள் எதுவா இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.